Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு 2 ஏக்கர் 80 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ் 300 அடி வருங்க. இந்த தென்னந்தோப்புக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் தானுங்க. போரு, தொட்டி, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் இருக்குதுங்க. 7.5 HP free சர்வீஸுங்க ஒரு போர் இருக்குதுங்க. போர் 24 மணி நேரம் ஓடுனாலும் தீராதுங்க. நீங்கள் ஒரு நாள் வந்து 24 மணி நேரம் வேணாலும் இருந்து வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாங்க. தண்ணி சோர்ஸ் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பூரா வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி வீடெல்லாம் இருக்குதுங்க, ஊரெல்லாம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. இதே உங்களுக்கு கம்ப்ரஸருங்க. போரில் இருக்கிற இடங்க. கம்ப்ரஸருங்க. போரில் தண்ணி நல்லா ஃபுல்லாக தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த போர் வந்து கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருக்குது. நம்ம வேணாலும் மோட்டரை வேணாலுமே மாட்டலாங்க. இன்னும் 4 ஏக்கர் எம்டி லேண்டுக்கு வேணாலும் தண்ணி வாங்கி அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு இந்த போர் வந்து தண்ணி ரொம்ப மிச்சங்க. ஒரு லேண்டில் வந்து 2 போர் 3 போர் இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு தண்ணி ஒரு போரு தண்ணி இல்லைன்னா தான் அடுத்த போரே ஓட்டுவாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் தானுங்க. அப்போ இந்த ஃபுல்லாமே பாயிற அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாமே டெய்லியுமே பாயுதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இந்த பூமியில் இருக்குதுங்க. 2 போர் 3 போர் ஒரு லேண்டுக்கு இருந்தால் தான் அது தண்ணி சோர்ஸ் கம்மிங்க. இது ஒரே ஒரு போர் தானுங்க. அந்த ஒரு போர்லேயே தண்ணி ஃபுல்லாக பாயுதுங்க. மெயின் ரோடு பேஸ் ஒரு 300 அடி வருதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாமே பாலை வந்துருச்சுங்க. இனி காப்புக்கு வந்துருங்க. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எம்டி லேண்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ இந்த ரோடு பேஸில் அந்த ரேட்டுக்கு தான் சொல்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இடத்து வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. தண்ணி பற்றி நீங்கள் யோசனையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இந்த போரில் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 5963 என் நம்பருங்க. நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, வந்து பாருங்கள். நீங்கள் வரும்போது ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறேங்க. எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குதோ பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு லேண்ட் ஓனர்கிட்டே போய் குறைச்சி வாங்கி தரேங்க. நன்றி, வணக்கம்.